ஆத்ம வணக்கம். நான் உங்கள் ஏஐபி ஜோதிடர் மற்றும் பயிற்றுனர் சீனிவாசன் வருஷநாடு. அட்சய லக்ன பத்தி ஜோதிட முறையில் வந்து ஒரு ஜாதக ஆய்வு. இந்த வாய்ப்பளித்த எனது குருநாதர் திரு பொதுவுடைமூர்த்தி அவர்களுக்கு கோடான கோடி நன்றிகள் கூறி இந்த ஜாதக ஆய்வை பார்ப்போம். இந்த ஜாதகம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆணோட ஜாதகம். இந்த ஜாதகம் ஆல்ரெடி நம்ம சேனலில் ஒரு 1 இயருக்கு முன்னாடியே வேறு ஒரு பிரச்சனைக்காக போட்டிருந்தோம். இந்த ஜாதகருக்கு வந்து இப்போது கேள்விகள் என்ன அப்படின்னா, வேலை சார்ந்த கேள்வி. வேலையே இல்லை, வேலைக்கு போனாலும் 1 மாதம், 2 மாதம், 3 மாதம், அதுக்கு இடையில வந்து நான் அங்கேருந்து நான் ஒன்று நானாக வெளியேறுறேன், இல்லாட்டி அவங்களாக வெளியேற்றுறாங்க. வேலைக்கு எனக்குமே பெரிய பிரச்சனைகளாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு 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 குழப்பமான மனநிலையோடையே என்னோடய வாழ்க்கை போயிட்டுருக்கு. அது எதை நோக்கி தான் போகுதுன்னே தெரியல. நீங்கள் ஏதாவது ஒரு ஜாதகத்தில் ஏதாவது ஆய்வு பண்ணலாமா, நான் எங்கேயாவது போய் ஏதாவது கோயில் இதில் போய் குறி கேட்கலாமா அப்படி இப்படின்னு சொல்லி நிறையா கேட்டிருந்தார். ஃபஸ்ட்டு உங்கள் ஜாதகத்தை ஆய்வு பண்ணலாங்க, அதில் என்ன நிலை இருக்குதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அடுத்த முடிவு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம அவங்களுக்கு ஒரு அட்வைஸாக கொடுத்துட்டோம். சரிங்களா? ஏன்னா ஜாதகர்கிட்ட வந்து ஏன் ஜாதகத்தை கொண்டு வருவாங்க ஜோதிடர்கிட்ட அப்படின்னு சொன்னால், அவங்களோட மன பிரச்சனையோடு தான் வருவாங்க. அவங்களுக்கு நம்ம பேசுகிறதுலேயே பாதி பிரச்சனைகளை சரி பண்ணணும் அப்படின்றது தான் நம்மளோட நோக்கம். சரிங்களா? சரி, இந்த ஜாதகரோட ஆய்வுகளை பார்ப்போம். அவர் சொன்ன கேள்விகளுக்கும் இந்த ஜாதகத்திற்கும் ஏதாவது தொடர்பு இருக்கிறதா அப்படின்னு சொல்லி அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையில் வந்து ஒரு ஆய்வாக பார்க்கலாம். இந்த ஜாதகரோட ஜென்ம லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னி லக்னம். தற்போது போயிட்டு இருக்கக்கூடிய அட்சய லக்னமானது வந்து தனுர் லக்னம். லக்னாதிபதி யாருன்னா குரு பகவான். அவர் எங்கே இருக்கார்? 11ஆம் இடத்துல, ஏஎல்பிக்கு 11ஆம் இடத்துல இருக்கார். நட்சத்திரம்னா பூராடம் 4ஆம் பாதம் போயிட்டுருக்கு. இந்த 4ஆம் பாதம் அப்படின்னு சொல்ல பூராடம் 4 அப்படின்னா அதோட பூராடத்தோட அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான். அவர் எங்கே இருக்காங்கன்னா ஏஎல்பிக்கு 4ஆம் இடத்துல. ரெண்டுமே நல்லா தானே இருக்குது அப்படின்னு சொல்லி தோணும். ஏன்னா 6, 8, 10, 12 சம்மந்தப்படலை, நல்ல பாவங்களில் இருக்குது அப்படின்னு சொல்லி நமக்கு தோணும். ஆனால் ஏஎல்பி லக்னாதிபதி யாருன்னா குரு பகவான், நட்சத்திராதிபதி யாருன்னா சுக்கிர பகவான். அவங்க அமர்ந்திருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த சுக்கிரன்லேருந்து கவுண்ட் பண்ணிங்கன்னா குரு பகவான் 8ஆம் இடமாகவும், இந்த நட்சத்திர லக்னாதிபதி இந்த இடத்துலேருந்து கவுண்ட் பண்ணிங்கன்னா சுக்கிர பகவான் 6ஆம் இடமாகவும் வரக்கூடிய இந்த காலங்களில் இந்த ஜாதகருக்கு இந்த 10 வருட காலங்கள் கிடையாது. இந்த பூராடம் 1, பூராடம் 2, பூராடம் 3, பூராடம் 4 ஐயா 4 வருடம் 5 மாத காலங்களுமே பிரச்சனையாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கான்னா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? சரி, இதுக்கு முன்னாடி மூலம் 1, மூலம் 2, மூலம் 3, மூலம் 4 ஐயா 4 வருடம் 5 மாத காலங்கள் இருக்கும் இல்லையா? அப்போ எப்படி இருந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகருக்கு மூலத்தோட அதிபதி யார்? கேது. அந்த கேது பகவான் எங்கே இருக்காங்க? இந்த ஏஎல்பிக்கு 6ஆம் இடத்துல.
லக்னாதிபதி குரு பகவான் எப்பயும் போல் 11ஆம் இடத்துல 10 வருட காலங்களுக்கு குரு பகவான் தான் அதிபதி. அப்போ இந்த குரு பகவான் நின்ற இடத்துலேருந்து நட்சத்திர அதிபதி அப்பயும் 8ஆக தான் வராங்க. அப்போ இந்த ஜாதகருக்கு இந்த சூழல் முழுவதுமாகவே பிரச்சனை இருக்கக்கூடிய வாய்ப்பானா பூராடம் 4ஆம் பாதம் போகிற வரைக்குமே பிரச்சனைகள் இருக்குமானா இருந்துக்கிட்டே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி எளிமையாகவே சொல்ல முடியும். சரிங்களா? சரி, இப்போ அது மட்டும்தான் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த ஜாதகருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ALP லக்னம் ஆரம்பிச்சிச்சு இல்லையா, தனு லக்னம் ஆரம்பிக்கும் போது எப்போ ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னா செப்டம்பர் 2026 இந்த ஜாதகருக்கு ALP லக்னமானது தனு லக்னமாக வந்திருக்கு.
செப்டம்பர் 2016.
அதாவது விருச்சிகத்துலேருந்து தனு லக்னமாக செப்டம்பர் 2026 வந்திருக்கு.
செப்டம்பர் 2016.
இவருக்கு சந்திர திசை அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திர திசைன்னு சொல்லுவாங்க. திசை சந்திர திசை அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா அதே 2016 மே மாதத்தில், இதுக்கு முன்னாடி இந்த லக்னம் மாறுறதுக்கு முன்னாடி சந்திர திசை இவருக்கு ஆரம்பிச்சிருது. இந்த சந்திர திசையானது வந்து எங்கே இருக்குது? இந்த சந்திர பகவான் எங்கே இருக்கார்? ALP லக்னத்திலே இருக்கார். இந்த ALP லக்னத்திற்கு சந்திரன் எத்தனாவது இடம்னு பார்த்தீங்கன்னா 8ஆம் இடம். இந்த ஜாதகருக்கு 8ஆம் இடத்தோட அதிபதி ALP லக்னத்திலே அமர்ந்திருப்பது ஒரு பெரிய பிரச்சனையை கொடுக்குமானா நிச்சயமாக கொடுக்கும். பெரிய குழப்பங்களை கொடுத்துருமானா கொடுத்துரும். அது மட்டும் இல்லாமல் சந்திரன் அப்படிங்கும்போது சந்திர பகவான் வந்து ஒரு நிலையற்ற தன்மையோடு இருப்பார். ஏற்றம் இறக்கம் வளரும் தெய்வமாக இருக்கிறதுனால இந்த சந்திரனோட தாக்கம் வந்து இவருக்கு பெரிய ஒரு மனநிலையை ஒரு குழப்பத்தை கொடுக்குமானா கொடுக்கும். ஏன்னா இவர் வந்து 8ஆம் அதிபதி இவர் தலையிலே வந்து உட்காந்துருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். அப்போ இந்த பிரச்சனைகள் இருக்குமானா நிச்சயமாக 2026 இந்த லக்னம் மாறுற வரைக்குமே இருக்கும் இந்த சந்திர திசை. அதனால் இந்த சந்திரனோட தாக்கம் இருக்க தான் செய்யும் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். இப்படி தாங்க இருக்கும் அப்படின்றத நம்ம சொல்லிட்டோம். சரி, இவங்க கேள்வி 10ஆம் இடத்தோட கேள்வி. 10ஆம் இடத்தோட அதிபதி யார்? புதன் பகவான். அவர் எங்கே இருக்காங்க? ஏஎல்பிக்கு 2ஆம் இடத்துல, இந்த 10க்கு 5ஆம் இடத்துல நல்லா தான் இருக்காங்க அப்படின்னு தோணும். ஆனால் எங்கள் வேலையே இல்லை அப்படின்றதான் பிரச்சனை. வேலை தொடர்ந்து பிரச்சனையாகிட்டு இருக்குது அப்படின்றது தான் இவங்களோட கேள்வி. அப்போ என்ன நடக்குதுன்னா, இந்த 10ஆம் இடத்திற்கு இந்த செவ்வாய் பகவான் வந்து இந்த 10ஆம் இடத்திற்கு 8ஆம் இடத்தோட அதிபதி செவ்வாய் வந்து எங்கே அமர்ந்திருக்காங்க? ஏஎல்பிக்கு 3ஆம் இடத்துல அமர்ந்து, சரிங்களா? ஏழாம் பார்வையாக எங்கே பார்க்குறாங்க? விருச்சிக லக்னத்தையும், 8ஆம் பார்வையாக அந்த 10ஆம் இடத்தையே பார்க்குறாங்க. 10ஆம் இடத்தை பார்க்கும்போது என்ன நடக்கும்? அப்போது இந்த 8ஆம் அதிபதி வந்து ஏஎல்பி 10ஆம் இடத்தை பார்க்கும்போது அப்போ வேலை சார்ந்த ஒரு பிரச்சனைகளும் இருக்குமானா நிச்சயமாக இந்த ஜாதகருக்கு அது சார்ந்த வேலை சார்ந்த தொல்லைகள், வேலை சார்ந்த பிரச்சனைகள் இருந்துக்கிட்டு தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த சுக்கிர பகவானும் வந்து பார்த்திங்கன்னா ஏஎல்பி லக்னத்தோட, அதாவது இந்த சுக்கிர பகவான் ALP ஜாதகரோட நட்சத்திராதிபதி சுக்கிர பகவானும் எங்கே ஏழாம் பார்வையாக இந்த இடத்த பார்க்குறாங்க. வேலைக்கு ஆறாம் அதிபதியாக வந்து இந்த இடத்தை பார்ப்பதும் வந்து ஜாதகருக்கும் அது ஒரு பிரச்சனையை கொடுத்துரும், வேலைக்கும் ஒரு பிரச்சனையை கொடுத்துருமானா நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் இவருக்கு அது ஒரு பெரிய பிரச்சனையை கொடுக்கக்கூடிய காலம்தான் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சரிங்களா? இது வேலை சார்ந்த பிரச்சனை இருக்குது. இது வேலைக்கு வந்து வேலை நல்லா இருக்கா? நல்லா இருக்குது. ஆனால் ஜாதகருக்கு ஒரு குழப்பம் இருக்குது. ஆனால் வேலைக்கு எட்டாம் அதிபதியான செவ்வாய் பகவான் வந்து ஏழாம் பார்வையாக இந்த ஜாதகரை சாரி எட்டாம் பார்வையாக இந்த 10ஆம் இடத்தை பார்ப்பது ஒரு வேலை சார்ந்த பிரச்சனையும், அது மாதிரி ஏழாம் பார்வையாக இந்த 10ஆம் இடத்துக்கு 12ஆம் இடமான ALPக்கு 9ஆம் இடத்தை பார்ப்பது வேலை விரயத்தையும் ஏற்படுத்திடுமானா நிச்சயமாக ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலம்தான். அதனால் நீங்கள் 2026 வரைக்குமே இந்த பிரச்சனை இருக்குமானா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் ALP லக்னமானது வந்து இந்த 2026 எப்போ 2026 செப்டம்பருக்கு அப்புறம் ALP லக்னமானது மகர லக்னமாக போயிடும். மகர லக்னமாக போன பிறகு வந்து பார்த்திங்கன்னா ஓரளவு இல்லை ஒரு நல்ல ரிலீஃபே ஒரு கிடைக்கும். அதாவது மன ரீதியாகவும் வேலை விஷயமாகவும், வேலை அப்பயும் பிரச்சனை இருக்கானா இருக்குது, ஆனால் இப்போ இருக்கிற அளவுக்கு மோசமாக இருக்காது, ஓரளவு ஓட்டிடலாம். அதனால் 2026 செப்டம்பர் வரைக்கும் முடிஞ்ச அளவு ஏதாவது ஒரு வேலை கிடைச்சாலும் அதையே அப்படி உருட்டிக்கிட்டே இருங்க. அதுக்கப்புறம் வரக்கூடிய காலங்கள் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல காலமாக இருக்கும்னு சொல்லி நம்ம அவங்களுக்கு பலன் சொல்லிட்டோம். இது மாதிரி எளிமையான துல்லியமான ஆய்வு முறைகளை அட்சய லக்னபதி ஜோதிட முறையில் தான் கணிக்க முடியும். இதை நீங்களும் கற்றுக்கணும் அப்படின்னு விருப்பம் இருக்கிறவங்க எங்களோட அலுவலக எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இல்லை ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு விருப்பம் இருக்கிறவங்க எங்களோட எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இன்னொரு ஜாதக ஆய்வில் இன்னும் எளிமையாக துல்லியமாக ஒரு வித்தியாசமான ஜாதகத்தை ஒரு வித்தியாசமான முறையில் ஆய்வு பண்ணலாம். இன்னொரு ஜாதகத்தில் பார்ப்போம். நன்றி.